நவராத்திரி என்றாலே 9 நாட்கள் பண்டிகை. ஆனா ஒரு அதிர்ச்சியான உண்மை உங்க எல்லாருக்கும் தெரியாது. நாமோ பூஜை, விருந்தோம்பல், சாப்பாடு எனக் கொண்டாடுறோம். ஆனா நவராத்திரி கதையின் உண்மையான காரணம், அதில் இருக்கும் ரகசியம் பெரும்பாலானவர்களுக்கு தெரியவே தெரியாது. தெரியாமல் செய்யும் இந்த ஒரே தவறால்தான் நவராத்திரி வழிபாட்டின் பலன் பாதியாகிப் போகுது. இப்போ அந்த மறைக்கப்பட்ட கதையை கேள்விப்படலாம்.
மகிஷாசுரன் என்ற அரக்கன் காளை வடிவில் இருந்தவன். அவன் கடுமையான தவம் செய்து பிரம்மாவை பிரசன்னப்படுத்தினான். அவன் கேட்ட வரம், ஆண் தேவன் யாராலும் என்னை கொல்ல முடியாது, பெண்மணி ஒருத்தி மட்டுமே என்னை வெல்ல முடியும். அந்த வரம் கிடைத்ததும் அவன் அகம்பாவமாக தேவர்களை வென்று உலகையே கட்டுப்படுத்த ஆரம்பிச்சான். தேவர்கள் எல்லாம் கஷ்டத்தில் மூழ்கினார்கள். அப்போ பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரின் சக்தி ஒன்றாக இணைந்தது. அந்த சக்தியிலிருந்து உருவானவர் மகாதேவி துர்கை. அவருடைய கண்களில் இருந்து தீப்பொறி பறந்தது. அவருடைய ஒவ்வொரு கரத்திலும் ஆயுதங்கள் தோன்றின.
துர்கை தேவி மகிஷாசுரனோடு 9 நாட்கள் போரிட்டார். ஒவ்வொரு நாளும் அவர் வேறு ஒரு ரூபத்தில் வெளிப்பட்டார். ஷைலபுத்ரி சக்தியின் அடிப்படை ரூபம். பிரம்மச்சாரிணி தவம், சக்தி தரும் வடிவம். சந்திரகண்டா நிலவின் ஒளியைப் போல பாதுகாப்பளிக்கும். கூஷ்மாண்டா உலகத்தை உண்டாக்கும் சக்தி. ஸ்கந்தமாதா குழந்தைகளை காப்பாற்றும் தாய். காத்யாயனி யுத்த வீராங்கனை. காலராத்திரி இருளை அழிக்கும். மகாகௌரி பாவங்களை நீக்கும். சித்திதாத்ரி சகல சித்திகளையும் அருளும். 9ஆம் நாளில் அவர் கொடிய மகிஷாசுரனை அழித்தார். இதுதான் நவராத்திரி. 9 நாட்கள், 9 ரூபங்கள், 9 பாடங்கள். ஆனா இன்று நாம என்ன பண்ணுறோம்? வெறும் சாப்பாடு, அழகு, அலங்காரம் மாத்திரமே பார்ப்போம். கதையின் உண்மையான அர்த்தம், அகம் உள்ள அகங்காரத்தை அழித்து நல்ல சக்தியை வளர்க்கும் தினம். இதை பலர் மறந்து விடுறாங்க. அதனால்தான் நான் சொல்றேன், நவராத்திரி உண்மையிலேயே பலன் தரணும்னா வெறும் பூஜை மட்டும் போதாது. தேவியின் ஒவ்வொரு ரூபத்தையும் நினைத்து அவளுடைய கதையை மனதில் நிறுத்திக் கொண்டு பிரார்த்தனை செய்யணும். இல்லனா நாம எல்லாரும் செய்யும் அந்த ஒரே தவறினால்தான் நவராத்திரி பூரண பலன் கிடைக்காது.